லேகா, இது வந்து பாவக்காய். பாவக்காய் எடுத்துட்டு இருக்கேன். பாவக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. எல்லாருக்கும் தெரியும். வாரத்தில் ரெண்டு நாள் சேர்க்கணும். Anti viral, anti bacterial and anti cancer properties இதில் இருக்கு. அதனால இந்த பாவக்காங்கிற ஒரு விஷயமே எல்லாரும் மறந்துடுறாங்க. பாவக்காய் சேர்த்தணும் அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. வாரத்தில் ரெண்டு நாள் சேர்த்திட்டு வந்தாங்கன்னா உடம்புல நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். உடம்புல ஏதாவது கழிவுகள் இருந்தா கூட வெளியேறிடும். இன்னொன்று, பாடி வந்து ரொம்ப நல்ல எனர்ஜியோட இருக்கும். இதை சாப்பிட்டா நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இதை கட் பண்ணி அஹ், நல்ல ஆலிவ் ஆயில் ஒரல்ஸ் நம்ம வந்து நல்லெண்ணெய் இல்லை, நமக்கு ந- நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்ம அதை ஊற்றி இது நல்லா கட் பண்ணி, எந்த மசாலா பொடியும் தேவையில்ல. Just either olive oil or else நல்லெண்ணெய், இது ரெண்டில் குக் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்க. நன்றி.